இன்றைய வானிலை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. புதுச்சேரியில் வறண்ட வானிலையும் காரைக்காலில் லேசான மழையும் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக சென்னையை அடுத்த மணலியில் ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை பெரும்பாலான இடங்களில் இயல்பை விட சற்று குறைவாகவே பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக சென்னை நுங்கம்பாக்கத்தில் முப்பத்தி ஐந்து புள்ளி மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. நாளை பதிமூன்றாம் தேதியன்று வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழகத்திற்கு நேரடி பாதிப்புகள் இல்லை என்றாலும் தற்போதுள்ள மழையின் தீவிரம் அடுத்து வரும் நாட்களுக்கு சற்று குறைவதற்கான வாய்ப்புள்ளது. தமிழக வானிலையை பொறுத்தவரை அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை பதிமூன்றாம் தேதியன்று திருவள்ளூர், ராணிப்பேட்டை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், ஆந்திரா மற்றும் ஒரிசா கடலோர பகுதிகள் மற்றும் தென்மேற்கு, மத்திய மேற்கு, வடமேற்கு வங்கக்கடல் உள்ளிட்ட வங்கக்கடலின் பெரும் பகுதிகளிலும், மத்திய மேற்கு மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.